தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழ்நாட்டின் அனைத்து மக்கள் பிரச்சினைக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் ஏர்போர்ட் மூர்த்தி தமிழர் குடிமக்களின் நலனுக்காக திமுக தலைமையிலான திராவிட அரசுக்கு எதிராக துணிவுடன் விமர்சனம் செய்து வந்தவர். அவரது இவ்வுரத்த குரல் திமுக ஆட்சிக்கு சகிக்க முடியாத ஒன்றாக மாறியதின் விளைவாக திட்டமிட்டு விசிக தொண்டர்களை பயன்படுத்தி அவரை வலிய வந்து வம்பிழுக்கும் சூழல் உருவாக்கப்பட்டது. தன்னை தாக்க முயன்றவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக அவர் எதிர்த்து போராடிய செயலையை குற்றமாக மாற்றி அவர் மீது அநியாயமாக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது மட்டுமல்லாமல் குண்டர் சட்டத்தை தூசி தட்டி பயன்படுத்தி ஏற்கனவே போடப்பட்ட பொய் வழக்குகளின் மூலம் அவரை பிணையிலே வெளிவர முடியாத நிலைக்கு திமுக அரசு இன்றைக்கு தள்ளியிருக்கிறது. இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாகவும் வெளிப்படையான அதிகார துஷ்பிரயோகமாகவும் தெளிவாக தெரிகிறது. அதிகாரம் கையில் இருக்கிறது என்ற அகந்தையில் தங்களை கேள்வி கேட்பவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து பொய் வழக்குகள் போட்டு சிறையில் அடைத்து பழிவாங்கி சனநாயகத்தின் பேச்சுரிமை குரலை நசுக்கும் செயலை திமுக அரசு தொடர்ந்து செய்து வருகிறது. இது முழுமையாக சனநாயக சட்டத்திட்டங்களுக்கு எதிரான செயல் ஆகும். ஏர்போர்ட் மூர்த்திக்கு இப்போது நிகழ்ந்திருக்கிற இந்த அநீதி நாளை எவருக்கும் நிகழலாம். திமுக அரசின் ஊழல் ஆட்சியை விமர்சிப்பவர்களை எல்லாம் பொய் வழக்குகளில் சிக்க வைத்து சிறையில் அடைத்து மிரட்டி வாயை அடைத்து விடலாம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு நினைக்கிறதா? ஆட்சியை விமர்சிப்பது ஒவ்வொரு குடிமகனின் அடிப்படை உரிமை. அந்த உரிமைக்காக பொய் வழக்குகள் போட்டு வெளியே வர முடியாதபடி சிறையில் அடைப்பது சனநாயகத்தையே சிதைக்கும் செயல். இந்த சர்வாதிகார போக்கை தமிழர் குடிகள் அமைப்பு வன்மையாக கண்டிப்பதோடு இந்த அநீதிக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழ் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறது தமிழர் குடிகள் அமைப்பு ஐக்கிய அரசு.